அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீபமாக வந்து சீமான் மேல அதிகமான தாக்குதல் வந்துகிட்டு இருக்குது. அதே போல வந்து அதிகமான எழுச்சிகளும் இளைஞர்களும் வெளியில இருக்க தாய்மார்களும் வெளியில பல பேர் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அத்தனை பேருமே இன்னைக்கு வந்து கட்சிக்குள்ள வந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்மள்ட்ட இருந்து சின்ன சின்ன பிணக்குகள்ல ஒரு ஏதோ ஒரு தன்முனைப்புல வெளியில போன நல்ல உள்ளம் படைத்த உண்மையான தமிழ் தேசியவாதிகள் அண்ணன் மீதும் இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் பற்று வச்சிருக்க அத்தனை பேருமே அந்த பற்றோட உள்ள வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இதை நம்ம வந்து நாள்தோறும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ இந்த வீடியோவை வந்து எதுக்கு நம்ம வந்து இப்போ வந்து மேக் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து எதுக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னும் 2 நாளைக்கு வந்து வீடியோ போட முடியாது, கொஞ்சம் சர்ஜரி வேலை இருக்குது, அதனால வந்து மருத்துவமனை போயிடுவேன். அதுக்கு முன்னாடி வந்து என் தம்பிகளுக்கு நான் சில விஷயங்கள் சொல்லணும். என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பாருங்க, இந்த வீடியோ வெளியில வரும்போது அண்ணன் சீமானை வந்து நிறைய பேர் பேசுவாங்க பாருங்க. அதாவது எப்படின்னா விமர்சிச்சு அண்ணன் சீமான் மேல மிகப்பெரிய ஒரு அவதூறுகளை வந்து அள்ளி வீசிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க பார்க்க தான் போறீங்க, கண்டிப்பா நடக்கும். இந்த வீடியோ நான் போடுறதுக்கு அந்த சமயத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த ஒரு அதை என்ன சொல்றது, அந்த அக்கா பேரு இந்த வீரலட்சுமின்னு சொல்லுவோமா இல்லை வேற எதாவது சொல்லுவோமா, இல்லை வீரலட்சுமின்னு சொல்லுவோம். அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை தான் பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து என் தம்பிகளுக்கு ஒரு செய்தி சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போயாவது வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் செய்யணும், இல்லை ஒரு கெடுதல் நடக்குது அப்படின்ற ஒரு நிலைமை வருது அப்படின்னா அந்த சமயங்கள்ல அதை மறக்கணும்ல, மக்கள்கிட்ட இருந்து அதை வந்து திசை திருப்பணும்ல. அதுக்காக என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான கையில எடுத்துக்குவாங்க. கையில எடுத்து மிகப்பெரிய ஒரு அவதூறுகளை வந்து பரப்புவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல அதை நம்ம சகோதரிக்கு நடந்த அந்த பாலியல் வல்லுறவு பிரச்சனை நடந்துச்சு பாருங்க, அதை மறைக்கிறதுக்காக அண்ணன் சீமான் மீது வந்து பல அவதூறுகளை இவங்க வந்து எடுத்து பேசுனானுங்க. அது இப்ப எல்லா ஊடகத்திலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அண்ணன் சீமான் வந்து பெரியாரை பத்தி பேசிட்டாரு. நீ உண்மையிலேயே நேர்மையானவனா இருந்தா, யோக்கியமானவனா இருந்தா, உண்மையிலேயே அறமுள்ளவனா இருந்தா எதை பத்தி பேசுறீங்கன்னு பாத்தீங்கன்னா, பெரியார் அவர்கள், அதாவது ஈரோடு ராமசாமி அவர்கள் இதை பேசுனதை அதை எடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசுனாங்க அப்படின்னு தானே நீ சொல்லணும். அதை விட்டுட்டு இல்லப்பா இதெல்லாம் கிடையாது அதெல்லாம் கிடையாது அப்படியே முண்டா தட்டி வெளியில வந்த காரணம் என்னன்னா, பல இடங்கள்லயும் சின்ன குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை நடந்தது, பள்ளிக்கூடத்துல பாலியல் தொல்லை நடந்தது, பல இடங்கள்லயும் குற்றங்கள் அதிகமாக பெருகிட்டது. அந்த குற்றங்களை இப்போ வந்து நீங்க வந்து உன்னை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெளியில காட்டுறதே இவ்வளவுன்னா வெளியில தெரியாது எவ்வளோ இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்க ஊடகங்கள் பல பிரச்சனையில அவங்களுக்கு அந்த ஊடகத்தை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்படி நடத்துறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்குது. அவங்களுக்காக இவங்க வந்து இந்த ஆட் தர்றது, இது போல வந்து சில பொருளாதார உதவியெல்லாம் தந்தால் மட்டும்தான் இன்னைக்கு ஊடகம் நடத்த முடியுன்ற ஒரு நிலைமை. இப்போ நம்மள மாதிரி வந்து என்ன செய்யறேன்னு தெரியாம எல்லாருமே முரண்டு பட்டுக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க, முரண்டு பிடிச்சிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்த வழி ரொம்ப வழி தாங்கி நம்ம வந்து நிற்கிறோம். அதனால வந்து நீ வருமானம் கொடுக்கலன்னா என்ன, நம்ம இனமானத்துக்காக நிற்போம்னு சொல்லிட்டு தலைவனின் வழி வந்த பிள்ளைகள், அண்ணன் சீமானின் தம்பிகள் நம்ம இப்படி இருப்போம். ஆனா வெளியில இருக்கவங்க அத்தனை பேரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு ஊடகத்துல நான் தான் இந்த ஊடகத்தை வந்து காக்குறேன் அப்படின்ற மாதிரி நிற்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊடகத்துல இருந்து வேற ஒரு ஊடகத்துல பேக்கேஜ் அப்படிம்பாங்க. இயர்லி பேக்கேஜ் பெர் அனம் வந்து அதிகமாக வந்து கொடுத்தாங்கன்னா என்ன சம்பளம், அந்த சம்பளம் அதிகமாக கொடுத்தாங்கன்னா அந்தந்த ஒரு சேனல்ல வந்து ஆரம்பிக்கும் போது அந்த சேனலுக்கு போயிடுவாங்க. இப்படிதாங்க நடந்துகிட்டு இருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமான நான் கட்சிக்குள்ள வந்ததை அந்த பத்திரிகையாளர் மன்றத்துல கூப்பிட்டப்ப யாருமே வரல, எந்த தொலைக்காட்சியுமே வரல. அது வந்து ரெண்டு காரணங்கள். ஒண்ணு வந்து தமிழர்கள் கையில ஊடகங்கள் இல்லை அப்படிங்கிறதான் உண்மையிலும் உண்மை. அதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. அது அதை வந்து மறுக்க முடியாது. இன்னொருத்தவங்க இனமானமாவது கிணமானமாவது நமக்கு தான் வருமானம் தான்டா அப்படின்னு சில பேர் வந்து ஊடகம் நடத்துனால அது போல சிக்கல் இருந்துகிட்டு இருக்குது. இது போல சமயங்கள்ல இப்ப திருப்பி வந்து இன்னைக்கு வந்து எதுக்காக வந்து அண்ணன் சீமானை வந்து எல்லாருமே பேசுவாங்க, பேச தயாராவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகன்னு ஒரு கட்சி இருக்குல்லங்க, இருக்குல்ல, இப்ப இருக்குல்ல. அண்ணன் சீமானால வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாம அண்ணன் சீமானின் வளர்ச்சியை பார்த்து வைத்தெறிஞ்சு போய் இங்க இருந்து யாராவது நீங்க வாங்க நீங்க வாங்க இப்பெல்லாம் பேசலாமா அப்பெல்லாம் பேசலாமான்னு சொல்லி கூப்பிட்டு இருக்குல்ல, அந்த கட்சி வந்து ஆட்டங்கானுகிட்டு இருக்குது. இந்த சமயத்துல வெளியில பார்க்கும்போது ரொம்ப அப்படி பலமா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப சில மரங்கள்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில அப்படியே பலமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள வந்து அந்த வண்டு அரிச்சு கிடக்கும். அது வந்து லைட்டா அப்படி ஒரு தட்டு தட்டுனீங்கனாலோ இல்ல காத்து அடிச்சு ஒரு சின்ன புயல் தேவையில்ல, அந்த புயலுக்கு முன்னாடி வர அந்த காத்து அடிச்சாலோ அந்த மரம் வந்து கீழே விழுந்துரும். ஏன்னா அந்த மரத்துக்குள்ள உள்ளுக்குள்ள எதுவுமே இருக்காது. அது போல வந்து பட்டு போயிருக்கிற அந்த ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வந்து திமுக இருந்துகிட்டு இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இப்போ வந்து அண்ணன் சீமானை ரொம்ப விமர்சிச்சு நாம் தமிழர் கட்சி எப்படியாவது வந்து வீழ்த்தணும்னு சொல்லி பல தளங்கள்ல இருந்தும் பல ஆட்கள் வந்து உண்மையிலே திமுக ஆட்கள் தான் வந்து செய்துகிட்டு இருக்கிறாங்க, திமுகவுக்கு வேலை பேசிக்கிட்டு இருக்காங்கிறதாங்க உண்மை. இதை வந்து நாள்தோறும் நான் இந்த ஊடகவியலாளராக இருந்து இந்த இதை பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் மட்டும் சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். அண்ணன் பத்திரிகையாளர் மணி அவர்கள் பேசுறாங்க. ஏன் இப்ப சாவித்திரி கண்ணன் சொல்லிட்டு பத்திரிகையாளர் அவர்லாம் வந்து நமக்கு ஆதரவாளர் கிடையாது. ஆனா அதே சமயங்கள்ல அவரும் பேசுறாரு. அப்ப திமுகவோட உண்மை நிலையை வந்து இப்ப சொல்லுவாங்கல்ல, சிலது சில நேரம் தான் மறைக்க முடியும், எல்லா நேரமும் மறைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து திமுகவுக்கு வந்துருச்சு. அப்ப என்ன செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களை எடுத்து நீங்க பேசுறீங்க, நாம் தமிழர் கட்சியை வந்து ரொம்ப விமர்சிக்கிறீங்க, இவன்லாம் ரொம்ப கெட்டவன்டா அப்படின்னு நீங்க ஒண்ணு காட்டிட்டா இவங்க செய்த அல்லது வந்து செய்துட்டு இருக்கிற இவங்களுக்கு வந்த நெருக்கடியை வந்து மக்கள் மத்தியில இருந்து மறைச்சிடலாம் அப்படின்ற வேலைக்காகவும், திமுகவின் அடிப்படை தொண்டர்கள் இருப்பாங்கல்ல, எவ்வளவு நல்ல பேர் இருப்பாங்க, அதுல அந்த நல்லவர்களுக்கு வந்து தான் அப்பா இருந்தாங்க இந்த கட்சியில, தான் சித்தப்பா இருந்தாங்க, தான் மாமா இருந்துட்டாரு, இங்க நாங்க இத்தனை நாள் இந்த கட்சியில தாங்க இருந்தோம், அப்ப இப்போ வந்து நாங்க வந்து இந்த கட்சியில இருந்து மாறிலாம் போக முடியாதுங்க அப்படின்னு சொல்ற பல பேர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களும் இருக்கிறாங்க, இன்னைக்கும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க கூட வந்து திமுக ஓட்டு போடாம கூட பல பேர் இருக்காங்கிறதா உண்மை.
அது போல இருக்கிறவங்கள்ட்ட இருந்தெல்லாம் வந்து எப்படியா வந்து இந்த உண்மை நிலைமை திமுக அழியக்கூடிய ஒரு சூழ்நிலையில அழிந்து வந்துகிட்டு இருக்குங்கிறத மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வேலையை வந்து ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நான் இப்போ சொல்றேன். உண்மையா கமெண்ட்ல போடுங்க. என் தம்பிமார்கள் வந்து என் அண்ணனுங்கள் வந்து அதிகமாக வேலை இருக்கும் பாருங்க. நம்ம தம்பிகள் இந்த காணொலியை பார்க்குற தம்பிகள் உண்மையிலே இது போல வந்து பல பேர் வந்து எந்திரிச்சு திட்ட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா நான் எடுக்கிற ஸ்டாண்ட் வந்து சரியா இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு இந்த வீடியோ நான் போட்டதுக்கு உண்டான காரணம் வந்து சரியா இருக்குன்னு அர்த்தம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நேத்துல இருந்து இந்த 10 ரூபா பாலாஜின்னு சொல்லிட்டு வந்து அதிமுகவில் வர்ணிக்கப்படுற விமர்சிக்கப்படுற நம்ம அண்ணன், அதாவது எனக்கு அண்ணன் நம்ம செந்தில் பாலாஜி இருக்கிறாருல்ல, அந்த செந்தில் பாலாஜி சிறைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறமும் சரியான வேலைகளை மிக தரமா செய்யறாருங்கிறதுக்காக கவனிக்கிறாருங்கிறதுக்காக அவருக்கு அமைச்சர் பதவியை அவசர அவசரமா கொடுத்து அவரை வந்து இந்த டாஸ்மாக் துறை அப்படி வேணாம், சாராயத்துறைக்கு அமைச்சராக்குனாங்க. அப்படி பேசுவோம், சாராயத்துறைக்கும் இந்த மின்வாரியத்துறைக்கும் அமைச்சராக்குனாங்க. ஆனா ஏற்கனவே பல ரைடுகள் அவருக்கு மேல நடந்துட்டு இருந்தாலும் கூட இப்ப அடுத்த என்ன ஆயிடுச்சு, மீண்டும் வந்து ஒரு புதிய ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்காங்க, பதிஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதன் காரணமாக தான் நேத்து காலையில ஆரம்பிச்ச வந்து ரைடு அது, அதாவது அந்த சோதனை அது, இந்த இடின்னு சொல்லுவாங்கல்ல, என்ன சொல்லலாம், இந்த அமலாக்கத்துறையினர் வந்து அந்த ஒரு 6 பேருக்கு மேல வந்து ரைடுக்கு வந்து வந்தாங்க. அந்த ரைடு வந்து எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில இங்க தலைமைச் செயலகம் இருக்கு இல்லையா, அது சென்னையில டாஸ்மாக் தலைமையகம், தலைமைச் செயலகம் கிடையாது, டாஸ்மாகோட தலைமையகம். அந்த தலைமையகத்துல வந்து ரைடு நடந்துட்டு இருக்குது. என்ன அதுல ஒரு பெரிய குடும்பம்னா, இந்த தாளமுத்து நடராசன் மாளிகைன்னு அந்த இடத்துக்கு பேரு. அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், அந்த மனுஷன் என்ன செஞ்சாரு, அவரு பேரை வச்சிருக்க அந்த இடத்துல வந்து இந்த அலுவலகம் வைக்கணுமாங்கிறத உண்மையிலேயே அறம் சார்ந்து சிந்திக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த அந்த இடத்துல இருந்து ஒண்ணு அந்த சாராயத்தோட அந்த அலுவலகத்தை மாத்திருங்க, அப்படி இல்லையா அந்த இடத்துக்கு உண்டான அந்த பேரனாச்சும் மாத்திருங்க. ஏன்னா அவரு எதுக்காக செத்தாரு, நீங்க வச்சு அந்த இதில் வச்சு நடத்திட்டு இருக்கிற அந்த குடி சாராயத்தை சாப்பிட்டு குடிச்சு எத்தனை பேர் வந்து குடி கெட்டு போயிட்டு இருக்குது, எத்தனை பேருக்கு தாலி இறந்துட்டு இருக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானத்தரமான ஒரு செயல் அது. அதனால இதை வந்து மாத்திருங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று காலையில ஆரம்பிச்ச அந்த ஒரு முறைகேடு என்ன நடந்துட்டு இருக்குங்க, ஏன்னா எல்லாத்துலயும் கமிஷன் வாங்கிடுறாங்களா, அந்த கமிஷன் வந்து வாங்குற அந்த நிறுவனங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்என்ஜே அப்படிலாம் ஒரு நிறுவனம் இருக்குல்ல, அது இந்த ஜெகத் ரட்சகன்னு ஒருத்தர் ஒரு அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு திமுகவில். அந்த திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் வச்சு நடத்திட்டு இருக்கிற, திமுகவோட ஆட்கள் வச்சு நடத்திட்டு இருக்கிற அந்த சாராய ஆலையில அந்த டாஸ்மாக்கு, ஏன்னா அரசு வந்து பள்ளிக்கூடத்தை நடத்துறதுல வந்து எந்த அளவு இருக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. அதை நான் இப்போ வந்து சொல்ல விரும்பல, அது தனி வீடியோ போடுவோம்.
டாஸ்மாக் கடையை வந்து வச்சு நடத்திட்டு இருக்காங்கல்ல, அந்த டாஸ்மாக் கடைக்கு வந்து ஒரு அமைச்சரையும் போட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து சரக்குலாம் வாங்குறாங்கல்ல, சரக்கை வாங்குறதுல கமிஷன் நிறையா வந்துச்சான். அந்த கமிஷனை வந்து இவங்கள்கிட்ட இருந்து வாங்கினதுல இவங்கள்ட்ட இருந்து வாங்கினதுல நிறைய முறைகேடுகள் நடந்திருக்குது. சில இடங்கள்ல இருந்து மட்டுமே வாங்கியிருக்கிறாங்க சரக்குகளை அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்லையும் நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான நண்பர்கள், நெருக்கமானவங்க இருந்தவங்க, அவங்களுக்கு வந்து இந்த பினாமிகள்லாம் சொல்லுவாங்கல்ல, அது போல இருந்தவங்க, அது போல இருந்த பல பேர்ட்டையும் வந்து நேற்று காலையிலேருந்து ரைடு ஆரம்பிச்சு நடந்துகிட்டே இருந்துச்சு. அதே சமயங்கள்ல சென்னையிலையும் டாஸ்மாக் தலைமைச் செயலகத்திலையும் அதை தலைமை அகத்திலையும் அந்த தலைமை அலுவலகம், அந்த டாஸ்மாகோட நம்ம தமிழ்ல சொல்லுவோம் இந்த சாராய ஆலையோட அந்த விற்கிறதுக்கு உண்டான அந்த தலைமை அலுவலகம் இருக்கும்ல, அதுல வந்து ரைடு நடந்துகிட்டு இருக்கு. அது இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு, இப்ப தொடர்ந்துகிட்டு இருக்கு, இந்த நேரம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இத பாக்குறவன் உண்மையிலேயே ஒரு தாய் குலம் இருக்கிறாங்க, நம்ம அக்கா தங்கச்சிங்க பாக்குறாங்கன்னா என்ன நினைப்பாங்க, என்னடா இது படிக்கிறதுக்கு வந்து பள்ளிக்கூடத்தை வந்து கட்டுறாங்க, அதுக்கு ஒன்றும் சரி இருக்க மாட்டேங்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து கக்கூசே சரியில்லை அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. பல இடங்கள்ல வந்து கழிவறை இல்லை, பல இடங்கள்ல வந்து கல்வி சொல்லிக் கொடுக்கறதுக்கு வகுப்பறை இல்லை, இது போல பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குது. அதை விட்டுட்டு வந்து இந்த சாராய கடையை வந்து இவங்க தான் வச்சு நடத்திட்டு இருக்காங்களா அப்படிங்கிற எண்ணம் உண்மையிலேயே சில பேருக்கு வருமா வராதா? அதை எப்படியோ நம்ம மறக்கடிக்கணும்ல, அதை வந்து மறைக்கணும்ல. ஒன்றும் வந்து பெருசாகவும் இவங்க வந்து காட்டிட கிடையாது. இப்போ வந்து தொலைக்காட்சியில வருதுன்னா கூட அது சும்மா அப்படி அவசரமா அப்படி போட்டு சக்குன்னு எடுத்துடுறாங்க. எப்படி உண்மையிலேயே நீங்க வந்து அறம் சார்ந்தவங்களா இருந்தா எப்படிங்க நீங்க போடணும்? அண்ணன் சீமான் அவர்களை எப்படி போட்டு காட்டுனீங்க? பாலியல் குற்றவாளி என்னமோ இவங்க தான் பக்கத்துல இருந்த இந்த விளக்கு, நான் சொல்றது வந்து லைட்டிங் பிடிச்சிட்டு இருந்த மாதிரி அந்த பக்கத்துல இருந்த போட்டோ எடுக்கும்போது லைட்டிங் பிடிச்சிட்டு இருந்த மாதிரி வந்து பேசிட்டு இருந்தீங்களே, இப்ப அதே போல சொல்லணும்ல. இது போல அமைச்சர் இந்த இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கல்வியாளர்கள்லாம் சொல்றாங்க, கல்வி தந்தைன்லாம் சொல்றாங்க, இவர் வந்து வாரி வழங்கும் வள்ளல்லாம் சொல்றாங்க. அந்த அமைச்சரை ஏற்கனவே சிறைக்கு போயிட்டு வந்த அமைச்சர் அவருக்கு சொந்தமான இடங்கள்ல இது போல வந்து ரைட்லாம் நடந்துகிட்டு இருக்குது, அங்க வந்து ஏதாவது வந்து முறைகேடுகள் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு பாக்குறாங்க. ஏன்னா அவர் மேல வந்து ஏற்கனவே யார் நம்ம செந்தில் பாலாஜி மேல ஏற்கனவே என்ன இருந்துச்சு, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒருத்தன் வேலைக்கு வந்து ஒருத்தன் பணம் கொடுக்குறான்னா அந்த பணத்தை எங்கேயாவது போய் பிச்சை எடுத்துட்டு வந்து கொடுக்குறதுக்கு சமமாக தான் கொடுப்பான். ஏதாவது ஒரு கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி அப்பதான் கொண்டாந்து கொடுப்பான். அது போல வந்தவன்ட்ட நான் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாருங்கிறதான் வழக்கு. அதெல்லாம் உள்ள போனாரு, இப்போ வந்து வெளியில வந்திருக்கிறாரு. வெளில வந்திருக்க ஜாமீன்ல தானேங்க அதெல்லாம் வந்திருக்கிறாரு. அப்ப அவரை வந்து அமைச்சராக உட்காந்துட்டு இருக்கிறாரு. அதே போல வந்து இப்ப திருப்பி ஒரு வழக்கை போட்டு அவரை கொண்டு போகும்போது இப்பயும் வந்து முறைகேடுலாம் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதே இப்போ வந்து முறைகேடு நடந்திருக்கா இல்லையா, எவ்வளவு நடந்துட்டு இருக்குது? இப்ப முறைகேடு நடக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இருக்கிற கட்சி அது போல, இருக்கிற ஆட்கள் அது போல. அப்ப வந்து இதுல வந்து எவ்வளவு நடந்துட்டு இருக்கு அப்படிலாம் வந்து பாக்குறாங்கன்னா உண்மையிலேயே வந்து ஊடகம் வந்து சரியா வந்து முறையா இப்போ வந்து நம்மளை மாதிரி ஊடகங்கள்லாம் தலை சிறந்து வந்து வளர்ந்துக்கிட்டே வந்துட்டு இருக்க தவிர இன்னும் வந்து நமக்கு வந்து பொருளாதாரத்துல வந்து நம்ம வந்து பெரிய ஆள் ஆகல இல்லை. ஏன்னா இப்போ என் கட்சி வந்து அதை நம்ம கட்சி நம்ம அண்ணன் வந்து சீமான் அவர்கள் முதல்வர் ஆயிடுறாங்க அப்படின்னா நம்ம ஊடகம், அதை நம்ம ஊடகம்னா நமக்கு மட்டும் ஆதரவா இல்லைங்க. நம்ம வந்து இன்னைக்கு இது டாஸ்மாக் சரக்கு விற்குது அப்படின்னா அந்த சரக்கு குடிச்சிட்டு பல பேர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஓப்பனாக சொல்லணும்னா ஆண்மை இல்லாத பேர்கள்லாம் இருக்கிறாங்க அதுல. ஏன்னா அந்த சரக்கு வந்து அவனுக்கு வேலை பளு எது எந்த வித வேலையுமே வந்து பார்க்க முடியாத அளவுக்கு வந்து ஒரு பலம் இல்லாத அளவுக்கு வந்து தன் உடலை வந்து ஆக்கிடுது. நம்ம வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம், வட மாநிலத்திலேருந்து இளைஞர்கள் வாரான் இங்கே வந்து வேலை பார்க்குறான்னு. அங்கே வந்து அரசுகள் வந்து டாஸ்மாக் நடத்துறதுல தான் சொல்றாங்க, அங்கே நடத்துறதெல்லாம் கிடையாது. அதனால என்ன ஆயிடுது, அங்கே இருக்கிறவனுக்கு உடம்பு வந்து வலிமையா இருக்குது, இங்கே வாரான், இங்கே வந்து வந்து வேலை பார்க்குறான். நமக்கு அதுல வந்து பெரிய உடன்பாடு இல்லைன்னா கூட நம்ம வந்து சிலதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த 50 ஆண்டுகள் இவங்க 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் ஆண்டதுல நமக்கு வந்து எந்த வகையிலையுமே வேலை பார்க்கறதுக்கு நமக்கு உடம்புல தெம்பு இல்லாம நம்ம பிள்ளைகளுக்கு ஆக்கிட்டாங்க. வேலை கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாத தனமா தான் அரசுகள் வந்து அரசாண்டுகிட்டு இருக்குது. நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப என்ன ஆகி போயிடுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த அமைச்சர்கள், அதாவது சாராய வியாபாரிகளே பல பேர் வந்து அமைச்சர்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு வந்து செய்தியை இருக்கணும். உண்மையிலே அதுதான் வந்து வெளியில வந்து பல மக்களுக்கும் போய் வந்து சேர்ந்து இருக்கணும். சேர்ந்து இருந்தா மக்கள் முடிவு பண்ணுவாங்கல்ல. இந்த மக்களின் குடி வந்து கெடுறதுக்கு காரணமா இங்கே வந்து ஒரு ஆட்சி ஒன்று நடக்குதுன்னா அது காரணம் யாருன்னு வந்து சிந்திப்பாங்க. அப்படி சிந்திக்கிறவங்க என்ன செய்வாங்க, எப்பா நீ கொடுக்குற 1000 வேணாம், நீ கொடுக்குற 2000 வேணாம்ப்பா, என் புள்ள வந்து கடைசி வரைக்கும் வந்து உடல் ஆரோக்கியத்தோட மன நிம்மதியோட நல்லபடியா எங்கள்ட்ட இருந்தா போதும்பாங்கிற ஒவ்வொரு எண்ணமும் ஒரு ஒரு தாய் குலத்துக்கும் வரும்ல. அதெல்லாம் மறக்கடிக்கணும்ல. அப்ப என்ன செய்யறாங்க, அதுல சின்னது வருது பாருங்க, அப்பப்ப இங்க ரைடு நடக்குது. இப்ப இன்னைக்கெல்லாம் வந்து விட்டுட்டாங்க. நிறைய சேனல்ல நான் பாக்குறேன், அங்க வந்து செந்தில் பாலாஜிக்கு நெருக்கடின்னு நேற்று வந்து ஆரம்பத்துல போட்டுட்டு இருந்தவங்களாம் இப்ப அதெல்லாம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு வந்து சாதாரணமா இப்ப இங்க ஒரு ரைடு நடந்துச்சு, இங்க ஒரு ரைடு நடந்துச்சு, நேற்று தொடங்கிய ரைடு இன்னை வரைக்கும் நடந்துட்டு இருக்கு, அப்படிதான் போடுறாங்க. ஏன்னா அது போடாம இருக்க முடியாதுல்ல, அதுக்காக போடுறாங்க. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்க விஷயம் இருக்குல்ல, இது வந்து மிகப்பெரிய நெருக்கடியை வந்து திமுகவுக்கு ஏற்படுத்திடுச்சு அப்படிங்கிறதான் தெளிவா காட்டுது. ஏன்னா நீங்க வந்து நீங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்கள்ட்ட இதை பத்தி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க பாருங்க, என்னமோ வந்து இவங்க எல்லாத்தையுமே வந்து மத்திய அரசுக்கு வந்து எதிர்த்த மாதிரி அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில என்ன சொல்றாரு, இவங்க வந்து மத்திய அரசோட, அதாவது ஒன்றிய அரசோட வந்து எல்லாத்தையும் முரண்பட்டு இருக்கிறதுனால ஒன்றிய அரசோட ஏஜென்ட் அவங்க தான் வந்து இடி ரைடை வந்து அனுப்புறாங்க. ஏன்னா இடி வந்து ஒன்றிய அரசுக்கு, அதான் அவங்க சொல்றாப்புல ஒன்றிய அரசுக்கு வந்து ஏஜென்டா தான் வேலை பாக்குது அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு என்ன தோணுதுன்னா, இதே போல தானே நீங்க அழைச்சு கொண்டாந்து தானே இப்போ வந்து ஏற்கனவே அந்த அந்த அம்மையார் நடிகை விஜயலட்சுமி அவர்களை வந்து நீங்க தானே வந்து அவங்கள கொண்டாந்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் செய்துட்டு இருந்தீங்க, உங்க ஆட்கள் தானே செய்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மறக்க வைக்கிறதுக்கு இதை இங்க வந்து எந்த எப்படியாவது சீமான் வந்து ஒழிச்சிடணும், அவரை வந்து மறக்க வச்சிடணும் மக்கள்கிட்ட இருந்து அப்படிங்கிறதுக்காக தானே இந்த வேலையை பார்த்தீங்க.
அப்ப என்னன்னா உங்களுக்கும் மத்திய அரசுக்கும் வேற எந்த வித வேறுபாடுமே இல்லை. அப்ப என் தம்பிகள் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம வந்து இந்த களத்துக்கு வந்து மிகப்பெரிய தளபதியா வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்து வந்துட்டோம். காலம் வந்து உங்களையும் என்னையும் நம்மளையும் உருவாக்கிடுச்சு. அண்ணன் சீமான் வந்து இந்த தளத்துல வந்து தலைவன் ஆகணும் அப்படின்ற எண்ணம் வந்து என்ன மாதிரி உங்களுக்கும் இருக்குன்னா நீங்க வந்து தளபதி ஆயிடணும். நான் தளபதி ஆயிட்டேன், ஆகிட்டு இருக்கிறேன், ஆயிட்டு இதுக்கப்புறம் மேற்கொண்டு நான் வளர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கிறேன். ஊடகவியலாளர்ல ஒரு ஊடகம்னா அரசியல் மாநாடு அப்படின்னீங்கன்னா எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன். நான் வந்து என் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு தெரியும். இந்த மாதம் ஒரு 30ஆம் தேதி அன்னைக்கு வந்து ஒரு பத்திரிகையாளர் சங்க கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக என்ன கூப்பிட்டுருக்காங்க, அங்கேயும் நான் போகிறேன். அப்போ என் தம்பிகள் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க, அண்ணனுக்கு தம்பியா நம்ம வந்து இருக்கிறதுங்கிறது உண்மையா நம்ம இருக்கிற வரைக்கும் சரி, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் சரி, என்னைக்குமே அண்ணனுக்கு தம்பியா நம்ம இருக்கிறோம். அது வந்து வேற. அது இல்லாம வந்து கூடுதல் பொறுப்பு என்ன இருக்குன்னா, அண்ணனை வந்து தலைவனாக்கி பார்க்கணுமா இல்லையா? அண்ணனை வந்து நீங்க தலைவன் ஆக்கணும். தமிழ் தேசிய தளத்துல வந்து இவர் வந்து இன்னைக்கு வந்து தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக தான் இருக்கிறாரு. ஆனா தமிழகத்துல எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துருச்சு அப்படின்ட்டு அந்த ஒரு ஒரு கொள்கையோட ஒரு மன உறுதியோட நம்ம வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, 2026 அண்ணன் சீமானின் ஆட்டம் மிகப்பெரிய ஆட்டமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு விலகிய பல பேர் வந்து உள்ள வந்துகிட்டு இருக்கிறாங்க, இன்னும் வரவும் போறாங்க. அதுக்கு உண்டான வேலைகள் நான் பாக்குறேன். தளபதிகளை நீங்க அவங்க, அப்பதான் அண்ணன் வந்து தலைவராக முடியும். இந்த மண்ணுக்கான தலைவர் வந்து அண்ணன் சீமானை தவிர வேறு யாரும் இல்லைங்கிறத உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்சதை வந்து நாடறிய செய்வோம். உறுதியா நம்ம வெல்வோம், நம்ம கொள்கை வெல்லும். இப்பயும் சொல்றேன், பதறாம இருங்க, எதுக்கும் செதறாம இருங்க. இந்த பிசுறுகள்லாம், அதை எதை சொல்றேன்னா, சில இதுகள் வந்து இன்னைக்கு வந்து பேசும் பாருங்க அண்ணன் சீமான் அவர்களை நீங்க பார்த்துட்டு சொல்லணும். அண்ணன் சீமான் அவர்களை இன்னைக்கு நிறைய விமர்சிக்க நிறைய பேர் கிளம்பி இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அண்ணன் சீமானை கண்டு மேலும் வந்து அவங்க பீதி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, பீதி அடைஞ்சிட்டாங்கிறதான் உண்மையா இருக்கும். நான் இதை வந்து உங்களோட கமெண்ட்ல இருந்து நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நானும் வந்து யூடியூப் சேனல்ல பாக்குறேன். அப்ப என்னோட ஜட்மெண்ட்டு, என்னோட கணிப்பு வந்து சரியா இருந்துச்சு அப்படின்னா, இனிமே வந்து ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் அண்ணன் சீமானின் வளர்ச்சியை கண்டு அவனுக்கு வந்து பயந்து மேலும் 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 நமக்காக பல வேலைகள் பண்ணியும் அண்ணன் சீமானை வளர்த்து விடுவாங்கிறதாங்க உண்மை. எதுக்கும் பயப்பட வேணாம், பதற வேண்டாம், செதற வேண்டாம். உறுதியா நம்ம வெல்லுவோம். நாம் தமிழர் வெல்லும். 2026 நமது ஆட்டம் மிக பெருசா இருக்கும். நம்ம மக்களை நம்ம தான் காப்போம். நன்றி, வணக்கம்.